நாம் உயிர் வாழ்வதற்கு உணவு மிகவும் இன்றியமையாதது. சரியான உணவை சரியான அளவில் சரியான இடைவெளியில் சாப்பிடுவதுதான் உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. நாம் சாப்பிடும் உணவு ஆரோக்கியமானதா சத்தானதா என யோசிக்க ஆரம்பித்தால் நம் உணவு பட்டியலில் பல உணவுகள் இருக்காது. அப்படி அன்றாட உணவில் அதிகம் சேர்த்து கொள்ளக்கூடாத 5 உணவுகள் என்னவென்று பார்க்கலாம். வெள்ளை சர்க்கரை. பெரும்பாலான பெண்களுக்கு வரும் ஆஸ்டியோபோரோசிஸ் நோய்க்கும் பல புற்றுநோய்கள் வளர்வதற்கும் சர்க்கரை நோய்க்கும் வெள்ளை சர்க்கரை தான் காரணம். வெள்ளை சர்க்கரை சேர்க்காத இனிப்பு உணவுகளே இல்லை என்கிற அளவுக்கு அதன் ஆதிக்கம் இன்றைக்கு அதிகமாகிவிட்டது. உற்பத்தியான நாளிலிருந்து 6 மாத காலத்திற்கு மேற்பட்ட வெள்ளை சர்க்கரையை சாப்பிடக்கூடாது. அதற்கு காரணம் அதில் உள்ள ரசாயனம் நஞ்சாக மாறுவதே. பல்வலி, பல்சொத்தை, குடற்புண், சளித்தொல்லை, உடல் பருமன், இதய நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் போன்ற வியாதிகள் அனைத்துக்கும் முக்கிய காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை தான். பேரீச்சை, உலர் திராட்சை, பனை வெல்லம், நாட்டு வெல்லம் ஆகியவற்றை வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக பயன்படுத்தலாம். பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை அரிசி. பாலிஷ் செய்த அரிசி உணவுகளை சாப்பிடும்போது அன்றைய நாள் முழுவதற்கும் தேவைப்படும் ஆற்றல் கிடைக்கலாம். ஆனால் ஒரு கப் அரிசி உணவில் இருக்கும் இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், பொட்டாசியம், தயாமின் மற்றும் ஃபோலேட் போன்ற சத்துக்கள் குறைந்த அளவிலேயே இருக்கின்றன. மேலும் பசியின்மை கோளாறும் ஏற்படுகிறது. அத்துடன் பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை அரிசியை அதிகமாக உண்ணும்போது நுண் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. 3 வேளையும் அரிசி உணவை சாப்பிட்டால் உடல் பருமன் மற்றும் டைப் 2 சர்க்கரை நோய் உண்டாகும். சாதம் மட்டுமல்ல, வெள்ளை அரிசியால் தயாரிக்கப்பட்ட நூடுல்ஸ், பாஸ்தா, பிரெட் போன்றவற்றையும் தவிர்ப்பதே நல்லது. காபி மற்றும் டீ. காபியும் டீயும் மூளையை சுறுசுறுப்பாக வைத்திருக்க உதவுகின்றன. ஆனால் அதிக அளவில் காபி, டீ அருந்துவது இதய துடிப்பையும் இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்க செய்யும். மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடிய அட்ரினலின் மற்றும் கார்டிசோல் எனப்படும் ஹார்மோன்களின் உற்பத்தியை தூண்டும். இதனால் மன அழுத்தம், பதற்றம், சோர்வு, கவனமின்மை ஆகியவை உண்டாகும். உணவுகளிலிருந்து கிரகிக்கப்படும் கால்சியத்தை காப்பியில் உள்ள காஃபின் தடுப்பதால் ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு சம்பந்தமான நோய்களும் உண்டாகும். அதே நேரத்தில் பால் உணவுகளும் சளி, இருமல், சுவாச பிரச்சனைகள், ஆஸ்துமா ஆகியவற்றை அதிகப்படுத்தும். இரவில் பால், தயிர், மோர் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அவற்றுக்கு பதில் சுக்கு காப்பி, காய்கறி சூப், சத்துமாவு கஞ்சி போன்றவற்றை அருந்தலாம். அசைவ உணவு. பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகளில் உப்பின் அளவு அதிகமாக இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் வருவதற்கான ஆபத்து உள்ளது. அசைவ உணவுகளில் இருக்கும் புரதம் சரியாக செரிமானமாகாமல் நச்சுக்களாக மாறுகிறது. அவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை பாதித்து உடலை பலவீனமாக மாற்றுகிறது. அசைவ உணவுகளுடன் நார்ச்சத்து நிறைந்த உணவுகளையும் சேர்த்து உண்டால் எளிதில் ஜீரணமாகிவிடும்.
நொறுக்கு தீனிகள். எண்ணெயில் பொரித்த உணவுகளில் அதிகமான கொழுப்பு மற்றும் கலோரிகள் உள்ளன. சிப்ஸ்களில் சேர்க்கப்படும் உப்பு உடல் உறுதியை கெடுக்கும், இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். அடிக்கடி எண்ணெயில் பொரித்த உணவுகளை சாப்பிட்டால் இரத்தத்தில் கொழுப்பின் அளவு அதிகரிக்கும். வீட்டில் தயாரிக்கப்படும் உணவுகளில் கூட சாதாரண உப்புக்கு பதிலாக இந்துப்பு, எலுமிச்சை, புளி, தக்காளி ஆகியவற்றை சேர்த்து கொள்ளலாம். வடை, பஜ்ஜி, சிப்ஸ், துரித உணவுகளுக்கு பதிலாக நட்ஸ், ட்ரை ஃப்ரூட்ஸ், சிறுதானியங்கள் போன்ற சத்தான உணவுகளை சாப்பிடலாம். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.